ஹாய் நண்பா நண்பீஸ், போக்குவரத்து ஊழியர்களாக இனி அரசு ஊழியராக அறிவிக்க போகிறதா தகவல் வெளிவந்திருக்கு. போக்குவரத்து ஊழியர்கள்லாம் அரசு ஊழியர்களாக அறிவிப்பது விஷயமா கலந்து ஆலோசனை பண்ணி முடிவு செய்யப்படும் அப்படின்னு போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. போக்குவரத்து ஊழியர்களுடைய பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் விஷயமா நேற்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் அப்புறம் எழுபத்தி நாலு சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் பங்கேற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போக்குவரத்து ஊழியர்களின் புதிய ஊதிய ஒப்பந்தத்தை வந்து சீக்கிரமாகவே முடிக்க வேண்டும்ட்டு தொழிற்சங்கங்கள்லாம் கோரிக்கை விடுத்திருக்காங்களாம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக அவங்கள வந்து அறிவிக்க வேண்டும். இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் விஷயமா முதல்வர் ஆஃபீஸில் விவாதிக்கப்படும் சொல்கிறாங்க. சில கோரிக்கைகள்லாம் நிதித்துறையுடன் விவாதிக்க வேண்டியிருக்கான். சிலவற்றை வந்து முதல்வர் கவனத்துக்கு எடுத்து சென்று அதெல்லாம் நிறைவேற்ற முடியுமா முடியாதா, கண்டிப்பாக நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது விஷயமா அடுத்த கட்டமாக அனைத்து சங்கங்களையும் ஒரு சேர அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஊதிய ஒப்பந்தம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும்ட்டு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியிருக்காரு. ஸோ மெயினாக ரெண்டு விஷயம், ஒன்று வந்து இந்த ஊதிய ஒப்பந்தம், அதுக்கப்புறம் வந்து அவங்கள அரசு ஊழியர் அறிவிப்பது. இந்த ரெண்டு விஷயமா வந்து நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.